ஓரணியில் தமிழ்நாடு என்ற பெயரில் உறுப்பினர் சேர்க்கை திட்டத்தை உருவாக்கி திட்டத்தின் ஒரு பகுதியாக தமிழகம் முழுவதும் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் பரப்புரை மேற்கொள்ள திமுக தலைவரும் தமிழ்நாடு முதலமைச்சருமான மு.க. ஸ்டாலின் தெரிவித்திருந்தார். குறிப்பாக வீடு வீடாக சென்று திமுகவினர் பொதுமக்களை சந்தித்து அவர்களுடைய குறைகளை கேட்டறிந்து கட்சிக்கு உறுப்பினர்களை சேர்த்தல் உள்ளிட்ட பணிகளில் ஈடுபட்டு வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டியில் ஓரணியில் தமிழ்நாடு கழக உறுப்பினர் சேர்க்கையினை திருத்துறைப்பூண்டி நகர 5வது வார்டில் தலைமை செயற்குழு உறுப்பினர் நகர செயலாளர் RS Pandian, சட்டமன்ற தொகுதி பார்வையாளர் சௌமியன் வைத்தியநாதன் ஆகியோர் தொடங்கி வைத்தனர். 5வது வார்டில் உறுப்பினர் சேர்க்கையில் ஈடுபட்ட போது திமுக அரசு நலத்திட்டங்கள் குறித்தும் மகளிர் உரிமைத் தொகை வழங்கப்பட்டது பல்வேறு திட்டங்கள் குறித்தும் எடுத்துரைத்தும் குறைகளை கேட்டறிந்து உறுப்பினர் சேர்க்கையில் ஈடுபட்டனர். இதில் ஏராளமானோர் திமுகவில் இணைத்துக் கொண்டனர். இதில் நகர மன்ற தலைவர் கவிதா பாண்டியன், மாவட்ட வர்த்தக அணி துணை அமைப்பாளர் சிக்கந்தர், மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் எடிசன் மற்றும் நகர வார்டு கழக நிர்வாகிகள் மற்றும் கழக உடன்பிறப்புகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
ஒவ்வொருத்தருக்கும் போய் எல்லாரும் போய் ஒவ்வொரு வீட்டுக்கு வேற மகளிர் உரிமை தொகை
1000 ரூபாய் பணம் வருதா?
மாசம் மாசம் இன்னும் வரல. ஏன், என்ன காரணம்?
கொடுத்தா வரல.
சரி, இந்த தடவை என்ன ரீசன்னால உங்களுக்கு?
கொண்டா எடுத்துக்க. அப்படி இங்கே என்ன வேண்டாம்.
இந்த இப்ப ஆட்சி வந்து பெண்களுக்கான ஆட்சி, நாங்க தான் ஏதாவது கேட்கணும். சரி, ரைட்டு. உங்க குடும்பத்தை ஒருத்தர் ஒரு பலன். அவங்க பஸ்ல போறாங்கல்ல, பஸ்ல போனா வந்து விடியல் பயணம்.
இங்கே பார்த்துட்டு அங்கே பார்த்துட்டு இருக்கீங்க.
ஓகே ஓகே, கட்டணம் இல்லாம போறாங்க. ஓகே, வேற என்னென்ன உறுப்பினராக சேர்றதுக்கு விருப்பம் இருந்தா நீங்க
இல்லை, செல்லை கையில் வச்சுங்க.
சரிங்களா?
அங்கே வாங்க. அப்படி இப்படி வந்துடுங்க. போகணுண்ணா போங்க. இங்கே
இதை காமிங்க. உங்களுக்கு செல்லுலையும் ஓடிபி இது பண்ணிடுவாங்கம்மா. இன்னைக்கு.
மெகா அதிரடி ஆஃபர். ஸ்ரீ அங்கை திருமண மகால் ஏசி திருத்துறைப்பூண்டி. மகால் வாடகை சென்ட்ரல் ஏசி 2 மணி நேரத்திற்கு மின் கட்டணம் 100 யூனிட் வரை, கிளீனிங் கட்டணம், மேலும் ஏசி அறைகள் இவை அனைத்தும் நாள் ஒன்றுக்கு ரூபாய் 70,000, அரை நாள் வாடகை ரூபாய் 40,000. இந்த மெகா ஆஃபர் ஆகஸ்ட் 15, 2025க்குள் முன்பதிவு செய்பவர்களுக்கு மட்டுமே. இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்தி சுப நிகழ்ச்சிகளை நடத்திட ராசியான திருமண மண்டபம் அன்புடன் அழைக்கிறது. ஸ்ரீ அங்கை திருமண மகால், மன்னை சாலை, மடப்புரம், திருத்துறைப்பூண்டி. தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் 9942329632. மற்றொரு எண் 9965409622.